Praise the Lord. இந்த 56வது சங்கீதம் நம்ம வாழ்க்கையில் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. எது? பயம். சங்கீதம் 56 3 4 9.
நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கின்றேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்?
9.
நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன்.
ஆமென். இப்போ பார்த்தோம்னா 4வது வசனத்தில் நான் அவர் வார்த்தையை முன்னிறுத்து I will praise his word.
முன்னிட்டு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம நியாயத்தை பேசும்போது அந்த வார்த்தை பின்னாடியே மனுஷன் நம்ம பின்னாடியே அதை குறை கண்டுபிடிக்கிறதுக்கே தான் வருவான். சத்தியத்தை சொல்லும் போது தான் அதிகமாக குறை கண்டுபிடிப்பாங்க. அதே ஒரு மனுஷனை அவனை திருப்திப்படுத்துகிறது ஒரு பொய் சொல்லி பாருங்க, அவன் அதில் குறையே வராது. ஏன்னா அவன் அதில் சந்தோஷமாயிடுவான். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் எத்தனை பேர் போனோம்னா, நீங்கள் நியாயத்துக்கு போராடி நேர்மைக்கு நின்று பாருங்க, ஒரு 1000 பேர் எதிர்த்தான் நிற்குவான். நம்ம கூட சத்தியம் தெரிஞ்ச மட்டும்தான் கூட நிற்குவான். அதனால தான் கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, உன் ஆத்துமாவை யாருக்கும் பிடிச்சிக்குங்க, கடவுளை பிடிச்சிங்க. மனுஷன் நம் சரீரத்தை அழிக்கிறவனை பற்றி நீ பயப்படவே பயப்படாத. ஸோ இன்றைக்கி அநேகமாக நம்மளோட வாழ்க்கையில் எது முழுமையாக நிறைஞ்சிருக்கு பாருங்க. தாவீது கொண்டு போய் அந்த பாலஸ்தீன் நாட்டில் அந்த காத் அப்படின்ற இடத்துல அவரை பிடிச்சிட்டு போய் வைக்கும் போது தான் அவருக்கே அந்த ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தில் தான் அவர் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் கடைசியில் முடிக்கும் போது என்ன இருக்கிறேன், நீங்கள் தான் என் துணையாக இருக்கிறீங்க, இனி நான் மனுஷன் என்ன செய்ய முடியும் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி அங்கே கேட்குறாரு. யார் மனுஷன் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கடவுள் அவர் பட்சத்தில் இருக்கும்போது ஒரு மனிதனும் அவரை தொடவே முடியல. அவர் கடைசியில் சாகிற வரைக்குமே எந்த மனிதனும் அவனை மேற்கொள்ளவே இல்லை. அநேக சூழ்நிலைகள் அவருக்கு எதிரப்பா இருந்தாலும் ஆனால் எல்லாத்துலேருந்தும் அவர் வெளியில் வந்துட்டார். அதே சங்கீதம் 34:4 பார்த்தோம்னா அது படிங்களேன். சங்கீதம் 34:4, He answered me, he delivered from all my fear. அதாவது நம்ம கடவுள்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், அது நம்மளுக்கு முழுமையாக நம்மளுக்கு திரும்பி நம்மளுக்கு ஒரு பதில் வந்தப்போ தான் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற பயம் வெளியில் கடந்து போகுது. ஸோ என்றைக்குமே தேவனுடைய வார்த்தை வரும்போது பயம் வந்து நம்மளை விட்டு விலகி போகும். ஸோ தேவனுடைய வார்த்தை நம்மளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா பயம் அப்படிங்கிறதுக்கு இடமே கிடையாது. லூக்கா 12வது அதிகாரம் 32வது வசனம். அந்த 12வது அதிகாரத்தை முழுசா நம்ம படிச்சு பார்த்தோம்னா இந்த உலகபூர்வமான காரியங்கள்ல நம்ம எவ்வளோ ஈடுபட்டிருக்கோம், அதுக்கு நீங்க பயப்படாதீங்க அப்படிங்கிறது தான் கடவுள் இயேசுவோட அவர் வாயிலிருந்தே வந்த வார்த்தைகளும் உவமைகளும் அதுல நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ உலகத்துல அழிஞ்சு போற பொருளை எடுத்து நீ களஞ்சியத்துல சேர்க்காத, பரலோகத்துல என் கூட சேர்ந்து கொள்வதற்கு நீ என்ன சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கொன்ற அந்த வார்த்தையை லூக்கா 12 ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அந்த 32வது வசனத்தை படிப்போம்.
பயப்படாதே சிறுமந்தையே, உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்க உங்கள் பிதா பிரியமாயிருக்கின்றார்.
பயப்படாதே சிறு மந்தைய. இங்க சிறு மந்தையா நம்ம உட்கார்ந்துருக்க பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தான் சொல்றாரு. அவர் யாருக்கு சொன்னாருன்னா அவருடைய சீசர்களுக்கு சொல்றாரு. ஸோ அன்னைக்கு அவர் பேசும்போது ஒரு சிறு மந்தை, கொஞ்சம் பேர் தான் இருந்திருக்கிறாங்க வார்த்தையை கேட்கறதுக்கு. ஸோ அதே சிறு மந்தையா நம்ம இன்னைக்கு நிற்கிறோம். நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம். எதை சாப்பிடணும், எதை உடுத்தணும், எங்கே தூங்குவோம், எப்படி போவோம் வருவோம், அது பூரா இந்த அதிகாரத்தில் ரொம்ப அழகாக க்ளீனாக இயேசு அவர் வார்த்தையில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். ஸோ இதில் பார்த்தோன்னே நம்மளுக்கு பயம். இன்னைக்கு பயம் எங்கே வருது? எதிர்காலத்தை நினைக்கும் போது தான் பயம் வருது. நிகழ்காலத்தில் இப்போ நடக்குமோ, ஐயோ என்ன பண்ண போறோன்ற ஒரு பயம் வருது. நடந்து போனதை பற்றி நம்ம பயப்படுறதே இல்லை பாருங்க. ஏன்னா அதுக்கு விடை கிடைச்சாச்சு. விடை கிடைத்ததுக்கு அப்புறம் அந்த பயம் போயிடுச்சு. ஆனால் திரும்பவும் என்ன பண்ணுறது, அடுத்த பயம் வந்துடுது. காலையில் எந்திரிக்கும் போதே இன்னைக்கு எப்படி போவோம் ஆஃபீஸுக்கு, நம்மளுக்கு எதிர்த்து எத்தனை பேர் நிற்க போகிறாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போது அப்போவே நினச்சிக்குவோம், ஐயோ இன்னைக்கு இந்த வாத்தியார் நம்மளை தொலைச்சி காட்டிடுவாரு, என்ன பண்ணுறது. ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பயம், வேலை செய்கிற போகிறவங்களுக்கு பயம், ஆஃபீஸில் மேத அதிகாரியாக இருந்தாலும் அவரு ஒரு முடிவு எடுக்கும்போது அதில் ஒரு பயம் இருக்குது. ஸோ பயம் வந்து வாழ்க்கையில் கலந்தே இருக்குது. அதை பயப்படாமல் வெளியில் வர்றதுக்கு தான் நம்மளுக்கு பைபிள் வந்து ரொம்ப அழகான சில விஷயங்கள். ஸோ எது எல்லாம் நம்மளை பயப்பட வைக்கிது, ஒரு 4-5 பாயிண்ட் மட்டும் பார்ப்போம். ஏசாயா 41:10
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
போதும். இப்போ ஒரு மனுஷன் தனிமையில் இருக்கும்போது தான் பயம் வருது. அப்போ துணையாளர் நம்மளுக்கு ஒருத்தர் வரும்போது தான் நம்மளுக்கு அந்த பயம் போயிடுது. இன்னைக்கு ஒரு தனி ரோட்டில் ஒரு சின்ன குழந்தைய நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பயத்தோடு போகும். அதே நீங்கள் கை பிடிச்சி ஒரு அப்பா கூட்டிகிட்டு போய் பாருங்க, நான் இருக்கிறப்பா நீ கவலைப்படாதவான்னு. அதே போல தான் இயேசு என்ன சொல்றாரு, கர்த்தர் என்ன சொல்றாரு, பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன். ஸோ ஒரு துணையாளர் நம்ம கூட எப்போதுமே இருக்கும்போது தான், ஒரு துணை இருக்கும்போது நம்மளுக்கு பயமே இருக்காது. ஒரு தனிமையில வீட்டில் நம்ம தூங்கும்போது பாருங்க, என்னதான் தைரியமா இருந்தாலும் ஒரு தனிமை நம்மளுக்குள்ள அப்படியே சொல்லும். ஸோ அந்த தனிமை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இயேசு என்ன சொன்னார், எப்போதுமே இந்த உலகத்துல என்னால் இருக்க முடியாது, நான் போயிட்டு உங்களுக்கு ஒரு துணையாளரை அனுப்புறேன், அவன் எப்போதுமே சாகிற வரைக்கும் நம்ம கூடயே இருப்பான், அவர் நம்மளை கைட் பண்ணுவார், வழி நடத்துவார். ஸோ ஒரு துணையாளர் இல்லாதப்போ தான் நம்மளுக்கு பயம் வருது. ஸோ சாகும் வரை, இந்த உலகம் பரியந்தம் வரை நான் உங்களோடு இருக்கிறேன், நீ பயப்படாத. இந்த மாதிரி ஒரு வாக்குறுதி இந்த உலகத்துல யாருமே கொடுத்ததே இல்லைங்க. எந்த ஒரு மதத்திலையும் இல்லை, யாருமே இந்த உலகத்துல சொல்ல. கடைசி வரை நம்ம இந்த உலகத்துல செத்து போயிடுவோம், ரெண்டாவது வருகைக்காக திரும்பவும் காத்திருக்கும் போது வரைக்கும் அவர் இருப்பாரு. உலகம் பரியந்தம் முடியும் வரைக்கும் நான் உன் கூட இருக்கிறேன்ற ஒரு ப்ராமிஸ் இந்த உலகத்துல யாருமே கொடுத்ததே கிடையாது. எங்க வேணா தேடி பாருங்க, எந்த ஸ்கிரிப்சர்லயுமே கிடையாது. இந்த மாதிரி எந்த இடத்துலையுமே சொல்லப்படவே இல்லை. இயேசுவோட வார்த்தை மட்டும்தான் இருக்கு, நான் உங்களோடு உலகம் முடிய வரைக்கும் கூட இருப்பேன்.
ம்.
அதே யோசுவா 1:9 என்ன சொல்றாருன்னா, பி ஸ்ட்ராங் அண்ட் கரேஜஸ். ஒரு மனுஷன் வீக்காக இருக்கும் போது தான் பயம் வருது. அதே மாதிரி ஒரு தெளிவான புத்தி இல்லாமல் இருக்கும்போது தான் ஒரு பயமும் வருது. அதனால தான் திமோத்தியில சொல்றாரு, நான் உங்களுக்கு என்ன ஆவி கொடுத்துருக்கேன், தெளிந்த புத்தி உள்ள ஆவி. பாருங்க, எந்த இடத்துலலாம் வந்து விடுதலையாக்கி உங்களுக்கு பயமே இருக்கக்கூடாதோ அது எல்லாமே ஏற்கனவே பண்ணி வச்சுட்டார். ஸோ ஒரு மனிதனுக்கு ஒரு வீக்னஸ் அப்படின்னு ஒரு எதிரியை பார்த்துட்டு நம்ம வீக்காக இருக்கிறோன்ற ஒரு பயம் வந்துடுது. அது ஏன் வருதுன்னா அவனுக்குள்ள அந்த கரேஜஸ், அந்த தெளிந்த புத்தி இல்லாதனால தான் அந்த பயம் வருது. நீ அந்த பயப்படாத, நான் இருக்கிறேன். மோசே கூட எப்படி இருந்தனோ அதே போலவே தான் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னாரு. உன்னை விட ஒரு தாழ்த்தியோ இல்லை அதிகமோ இல்லை சொல்லலை. மோசே உலகத்திலேயே இருந்த ஒரு மனிதர்கள்ல ஒரு பெரிய தீர்க்கதரிசி அவரே அந்த காலத்துல இருக்கும்போது அவருக்கு மேல அதற்கு மேலாக ஒரு மனிதன் அந்த டைம்ல வாழவே இல்லை. கடவுள் வந்து மோசேவை அந்த அளவுக்கு மகிமையா பயன்படுத்தினார். அதை போல இருக்கிறார். ஸோ யோசுவாக்கு சொன்னது தான் நம்மளுக்கும். பி கரேஜியஸ். ஒன்று பிலிப்பியர் 4:6 எடுக்க வேண்டாம், அதை எக்ஸ்பிளைன் பண்றேன். 4, 6, 7 படிச்சிருவோம், பரவாயில்ல. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
இதில் தமிழில் அப்படி இருக்கான், இங்கிலீஷில் ரொம்ப க்ளீனாக போட்டிருக்கேன். ஆங்ஸைட்டின்னு ஒரு வார்த்தை இருக்குது. உடனே ஒரு உணர்ச்சி வசப்படுறோம், ஒரு வரி வருது, அட எதிர்காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இப்போ இப்படி ஆயிடுச்சு, அடுத்தது எப்படி ஆகும், அதுதான் அந்த வசனம் சொல்லுது. ஸோ எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் ஃபஸ்ட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லி அதோடு நம்ம விண்ணப்பம் வைக்கும் போது நம்ம தெளிந்த புத்தி நம்மளுக்கு வரும். எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நன்றி சொல்லணும் கடவுளுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர் கூடி நிறைய தடவை சொல்லியிருக்கோம், எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, எந்த ஒரு நம்மளுக்கு நேர்ற ஒரு நேரம் வந்தாலும் நன்றி சொல்லணும். அந்த இடத்துல ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு விடுதலையை வச்சிருக்கிறான்றதை உறுதிப்படுத்த தான் அந்த நன்றியை சொல்கிறோம். இல்லைன்னா நம்ம நன்றி சொல்ல மாட்டோம். ஒருத்தங்க செஞ்ச இன்னைக்கு உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு thank you சொல்லும் போது பாருங்க, அவன் ஏதாவது செஞ்சாதான் நன்றி சொல்லுவோம். ஆனால் இயேசு நம்மளுக்கு ஏற்கனவே செஞ்சுட்டாருன்ற ஒரு ஃபேத் நம்மளுக்குள்ள இருக்கும் போது தான் நம்ம ஸ்தோத்தரிக்கிறோம். அவர் செய்து முடித்துட்டாரு, இன்னும் செய்வாருன்றதை தான் நம்ம thanks சொல்கிறோம். ஸோ thank you சொல்கிறதோ ஸ்தோத்தரிக்கிறதுக்கு மீனிங் என்னன்னா, ஏற்கனவே செஞ்சுட்டாரு, இனியும் செய்வார், செய்து கொண்டே இருப்பார். அது எல்லாமே நம் நன்மைக்காகவே நம்மளுக்கு முடியுன்றதுக்காக தான் ஸ்தோத்திர பலி சொல்கிறோம். இல்லைன்னா சும்மா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்றதுக்கு இல்லை, அது மனப்பூர்வமாக நம்ம இருதயத்திலிருந்து சொல்லணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். இருதயத்திலிருந்து இதயம் ஃபுல்லாக நிரம்பும் போது தான் அதுக்குள்ளேருந்து வரும். ஸோ இயேசு எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன இப்போ ஏற்கனவே ஒன்று நடந்துருச்சு, அதை உங்களால் மாற்ற முடியுமா? எந்த மனுஷனாலும் மாற்ற முடியுமா? அப்போ என்ன சொல்லணும் கடவுளுக்கு? நன்றி. அதில் ஏதோ ஒன்று இருக்கு, இன்னைக்கு எங்கள் சின்ன வயசுல எங்கள் அப்பா இறந்துட்டாரு. அந்த நேரத்தில் ஒரு சோகம் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் நன்றி சொல்லணுன்ற தைரியம் அன்னைக்கு எங்களுக்கெல்லாம் சொல்லித்தரல யாருமே. கடவுளோட வார்த்தை எங்களுக்கு கூட இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்லோவாக அவர் கூட நடந்து வரும்போது சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே மாறி இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறோம். இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? நம்ம ஸ்தோத்திரம் சொல்லும் போது எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் தேவனை பிடித்து கொண்டு அதுக்கு நன்றி சொல்லணும். அது சொல்லலாம் நம்மளுக்கு வராது. அடுத்தது எது நம்மளுக்கு பயத்தை உண்டாக்குகிறது? 1 யோவான் 4:18. இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிச்சோன்னு வைங்க, உலகத்தில் பிரச்சனையே வராது. வீட்டில இருந்து ஆரம்பிக்கணும் அது. 1 யோவான் 4:18.
அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல.
பாத்தீங்களா? அன்பு இருந்தாதான் அது எல்லாமே. There is no fear in love. ஒருத்தனுக்கு அன்பு இருந்துச்சு, ஒருத்தனை நேசிக்கிறான் அப்படின்னா அவன் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒருத்தனை வந்து வெறுத்தீங்கன்னா தான் அவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் வரும். அதே அவன் கூட அன்பாக இருந்து பாருங்க, அந்த அன்பு எல்லா பயத்தையுமே வெளியில் தள்ளும். பயம் என்ன கொடுக்குது தெரியுங்களா? It gives pain. அதுதான் அங்கே என்ன போட்டிருக்கு, பயம் எதை உண்டாக்கும்?
வலியுள்ள.
வலியை உண்டாக்கும். எந்த வலி? ரெண்டு வலி இருக்கு. ஒன்று நம்ம மாம்சத்தில், இன்னொன்று நம்மளோட மைண்டில். ஸோ நம்ம மைண்டை வந்து வலி உண்டாக்கிருச்சுன்னா அந்த அங்கே தான் வருது, அந்த தெளிந்த புத்தி இல்லாமல் போயிடும். So pain and mind and body, இது ரெண்டையுமே வந்து பயம் கொண்டு வருது. இது வந்து ஒரு மிருகத்தை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுறோம், அந்த பயம் வேற. அது கடிச்சிருமோன்ற ஒரு பயத்தில் ஓடுறோம், அது நம்ம ஓடி தான் ஆகணும். இல்லை ஒரு பாதுகாப்பான இடத்துல நின்று தான் ஆகணும். கடவுள் இங்கே சொல்றது பயத்தை எங்கே தெரியுமா? சாத்தான் நம்மளுக்கு கொண்டு வரான் பாருங்க பயம். அந்த பயத்துல இருந்து வெளியில் நிற்கிறது தான் இந்த பைபிள் சொல்லுது. நம்ம போராடுறதே யார்கிட்ட? We are fighting only on the works of the evil spirit. அவன் நம்மளுக்கு கொண்டு வர்ற பயத்துல தான் நம்ம விடுதலையா இருக்கணும். அதுல இருந்து தான் போராடுறோம். ஸோ இந்த பயம் அன்பு முழுமையா இருந்துச்சுன்னு வைங்க. இப்போ உங்களுக்கு பயம் இருந்துச்சுனாக்கா உங்கள்கிட்ட அன்பு இல்லைன்னு சொல்றாரு. இது எப்படி நம்மளால சகிச்சுக்க முடியும் சொல்லுங்க? இப்போ பயம் வந்துருச்சுனாக்கா அப்புறம் அன்பு இல்லையா? ஆமாம், ஒருத்தன் மேலே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவன்கிட்ட அன்பு இருந்தால் அதை அப்படியே நீக்கிரும் வெளியில. ஸோ நம்மளுக்கு பயம் இருந்தால் அன்பு இல்லை. அன்பை முழுமையாக அரவணைச்சு இயேசு என்னைக்காவது எங்கேயாவது பயந்து இருக்கிறாருன்னு எங்கேயாவது பைபிள் எழுதியிருக்கா? எங்கேயுமே எழுதல. தேவன் எங்கேயாவது பயந்து இருக்கிறான்னு இருக்காரா? வருத்தப்பட்டாருன்னு தான் இருக்கு. மனுஷனை உருவாக்குனதை மட்டும்தான் வருத்தப்பட்டாரு. உலகத்துல வேற எந்த ஜீவராசியும் செய்யும் போது அவர் வருத்தப்படவே இல்லை. வருத்தம் அப்படிங்கறது கூடி பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல டிரான்ஸ்லேஷன்ல ஒரு பயம் மாதிரி தான் எழுதியிருக்க தவிர அது பயம் கிடையாது. ஸோ தேவன் வந்து எங்கேயும் பயப்படல, வருத்தம் மட்டும்தான் தேவனுக்கு இருந்தது. எது? நம்மளை குறிச்சு இப்படி விழுந்து போயிட்டானே, என்னை போலவே என்ன உருவாக்கினேனே, என்னை போலவே சுவாசிக்கவும், என்னை போலவே நினைக்கவும், என்னை போலவே அன்பு செய்யவும், என்னை போலவே மற்றவனை மன்னிக்கவும், இப்படி ஒருத்தனை உருவாக்கணும் என்னை விரோதமாக விட்டுட்டானேன்னு வருத்தப்பட்டார்.
ஸோ தேவனிடத்தில் எப்போதுமே பயம் இருந்ததில்லை, இயேசுவுக்கும் இல்லை, ஆதி முதல் இருந்தவர் அப்படியே தான். ஸோ அந்த குணத்தை தான் நம்மளுக்குள்ள விதைத்திருக்கிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா மார்க் 4:40, எது உங்களுக்கு பயத்தை உண்டாக்குது பாருங்க. அவர் ரொம்ப கிளீனாக ஒரு வார்த்தையில் எவ்வளோ அழகாக நம்மளை பிடிச்சி வச்சிருக்கிறார். மார்க் 4:40.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார்.
உங்களுக்கு விசுவாசம் போயிட்டு, கடவுள் மேல விசுவாசம் இல்லைன்னா பயம் கண்டிப்பா இருக்கும். அவர் கூடயே இருக்கிறாரு. அவ்வளோ காத்தடிக்குது, அவ்வளோ மழை அடிக்குது, அதை பத்தி அவங்க வெளியில இருக்கிறத தான் பார்த்தாங்களே தவிர அவர் கூடிய இருக்கிறவரை ஒருத்தர் மறந்துட்டாங்க. அவர் கூடிய ஒரு வல்லவரான ஒருத்தர் இருக்கிறாருன்றது மறந்துட்டாங்க. அந்த போட்டில் வந்து ஃபுல்லாக தண்ணி நிரம்புதுங்க, இவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. பயம் எதுல வந்துச்சு? கண்ணுல பார்க்கறது, முன்னாடி நடந்துட்டு இருக்கிறது, அவங்கள உயிரை கொன்றுமோ நம்ம மூழ்கி போயிருமோன்னு வரும்போது தான் பயப்படுறாங்க. அப்போ அவர் எந்திரிச்சு என்ன சொல்றாரு? ஏன் உங்களுக்குள்ள விசுவாசம் இல்லை? அப்போ விசுவாசம் இல்லாதனால தான் நம்மளுக்கு இந்த உலகத்துல பயம். என்னைக்காவது யாராவது சொல்லியிருக்கிறாங்களா உனக்கு ஏன் இந்த உலகத்துல பயம் வந்திருக்குன்னா உனக்கு விசுவாசம் இல்லை அதனால தான் பயம்னு? அழகா இயேசு நம்மளுக்கு இன்னைக்கு சொல்லி கொடுக்குறாரு. நான் இந்த என்னப்பா நாளைக்கு அப்படின்னும் போது பயம் அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்தாரு. நானும் எதெல்லாம் பயம், எப்படியெல்லாம் பயப்படுறோம் அப்படின்னு பார்த்தா எது இதெல்லாம் உனக்கு பயத்தை கொண்டு வருதுன்றதை தான் தியானிக்க சொன்னார். ஸோ இது பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ பாருங்க, அன்பு இல்லைன்னா உங்களுக்கு பயம் வருது, நன்றி கரெக்டாக சொல்லணும்னா பயம் வருது, தெளிவான புத்தி இல்லைன்னா உங்களுக்கு பயம் வருது, ஒரு துணையாளர் இல்லைன்னா பயம் வருது. ஆனால் கடைசியில் எங்கே கொண்டு வந்து நிற்கிறார் பாருங்க, விசுவாசம் இல்லைன்னா உங்களுக்கு பயம். ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லை, ஏன் பயப்படுறீங்க? ஸோ அந்த வசனத்தை பின்னாடி இருக்கிறத படித்து அப்புறம் முன்னாடி படுங்க. Why you are so fearful? Why you have no faith? உங்களுக்கு ஃபேத் இல்லாதனால தான், விசுவாசம் இல்லாதனால தான் அந்த பயம் வந்துச்சு. இப்போ இயேசு இருக்கிறார், நம்மளை பார்த்துக்கு வர நம்ம பேசாமல் விட்டுருந்தா அந்த போட்டு ஒரு வேளை அப்படியே அமைதியாக நின்றுருக்கும். இவங்க அதை பயப்பட பயப்பட என்ன ஆயிடுச்சு, அது இன்னும் அதிகமாயிடுச்சு. போட்டில் ஃபுல்லாக தண்ணீர் ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. இந்த விசுவாசம் அவங்களுக்கு முன்னாடியே இருந்திருந்ததுன்னு வைங்க, ஏன் அவர் எந்திரிச்சு நின்று அதட்டினோடனே அவர் சரியாச்சு, அவருக்கு என்ன அதிகாரம் கொடுத்தாரோ அதே அதிகாரம் தான் நம்மளுக்கு கொடுத்தாரு. ஆனால் அந்த அதிகாரத்தை அவங்க பயன்படுத்தாமல் பயந்துட்டாங்க. ஸோ யார் மேலே விசுவாசம் வைக்கிறோங்கிறது வேணும். தேவனே ஒருவர், அவர் மேலே விசுவாசம் வச்சா நம்ம யாருக்கும் இந்த உலகத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயம் நம்மளை ஆட்கொள்ளாது. நம்ம விசுவாசன்றது என்னன்னு பாருங்களேன், something which is going to happen which you have not seen. ஒன்றுமே நடக்க முடியாதது நடக்க போகிறது நம்ம நன்மைக்காகவே வரும் அப்படிங்கிறது தான் விசுவாசம். கண்ணு முன்னாடி தெரிஞ்சிட்டு அதை பார்த்து நம்புறது விசுவாசம் இல்லை. That is only a belief.
அது வந்து ஏதோ நடந்துருச்சு பார்த்துட்டோம்னா அதை நம்புகிறோம். இன்றைக்கி ஒரு சிக்னஸ் சரியாயிடுச்சுன்னா அதை பார்த்தோன்னு நம்புகிறோம். அந்த நம்பிக்கை வேற, விசுவாசம் வேற. விசுவாசம் உள்ளுக்குள்ளே இருந்தால் தான் பயம் அப்படிங்கிறதே நம்மளை அணுகாமல் எப்போதுமே நம்மளை தெளிவாக வைக்கும். இதுக்கப்புறம் அவர்கள் விட்டு சென்ற ஒரு விஷயம் நம்மளை தெளிவாக வைக்கும். எங்கே அப்படின்னா யோவான் 14:27. யோவான் 14:27 எல்லாருக்கும் பழக்கப்பட்ட வசனம் தான். ஆனால் இதெல்லாம் நம்மளை வந்து தெளிவாக ஒரு இடத்த ஜஸ்ட் தூசி தட்டி பார்த்துக்கப்பான்னு தான் சொல்கிறார். 14:27.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
உங்கள் இருதயமும் உங்களை கலங்காமல் பயப்படாமல் இருப்பதற்கு என்ன வேணும்? சமாதானம். ஒரு மனுஷனுக்கு இயேசு விட்டு சென்ற சமாதானம் நம்மளுக்குள்ள இல்லைன்னா தான் பயம் வரும். உலகபூர்வமா ஏதோ ஒரு சமாதானம் ஒன்று உள்ள போறது பாருங்க, அது மனுஷன் சொல்றா பாருங்க, அந்த நேரத்துக்கு உங்களை வந்து தேட்டுறதுக்கு, அந்த நேரத்துக்கு உங்களை ஏதோ பண்றதுக்காக அந்த சமாதானம் உங்களுக்கு எப்போதுமே பரிபூரணமா கடைசி வரைக்கும் இருக்காது. இயேசு விட்டு சென்ற சமாதானம் அவர் நம்மளுக்குள்ள கொடுத்துட்டு போனார் பாருங்க, அந்த சமாதானம் இல்லைன்னா கண்டிப்பா நம்மளுக்கு பயம் வரும். அதனாலதான் சொல்றாரு, இந்த உலகம் உங்களுக்கு கொடுக்குற சமாதானத்தை நான் கொடுக்கல, தற்செயலா டெம்பரரியா கொடுக்குற சமாதானத்தை நான் உங்களுக்கு விதைத்துட்டு போகல. பெர்மனண்டா பரலோகத்துல வந்து என் கூட திரும்ப சேர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்கணும் இல்லையா? உன்னோட மனசு சாந்தமா இருக்கணும், உன்னோட எண்ணம் தெளிவா இருக்கணும், உன்னோட புத்தி தெளிவா இருக்கணும். என்ன சொல்றாரு? லேக் ஆஃப் நாலேஜ்னால தான் எங்கால் செத்து போனாங்கன்னு சொல்லி எழுதுறாரு. ஓசியால் நாம் படிக்கிறோம். அந்த மாதிரி நாலேஜபிளா இருக்கிறதுக்கு தேவையான சமாதானம் இது எல்லாத்தையும் மொத்தமா உங்களுக்குள்ள நான் விட்டு செல்றேன், உங்களுக்குள்ள விதைத்து சென்றிருக்கிறார். நம்மளுக்குள்ள கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாரு. அவர் தனியா யாரையுமே விட்டுட்டு போகவே இல்லை. துணையாளர் வரும்போது இது அத்தனையுமே நம்மளுக்கு ஞாபகப்படுத்துறாரு. இன்னைக்கு இத்தனை வசனங்களை நம்மளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் நம்மளுக்கு எடுத்து சொல்றாருன்னா அது சொல்றது யாரு? ஆவியானவர் மட்டும்தான். ஏதோ ஒரு மனுஷன் நேற்று எனக்கு சொல்லி நான் இன்னைக்கு சொல்ல. ஸோ ஒரு தியானிக்கும் போது சில பாயிண்ட்ஸ் எல்லாம் பைபிளை ஃபுல்லாக நம்ம படித்தா தான் அங்கங்கே இருக்கிற பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஞாபகமே வரும். இல்லைன்னா ஞாபகம் வரவே வராது. எப்படி ஞாபகம் வரும்? ஆவியானவர் கூட நம்மளோட ஒரு ஐக்கியத்தோட இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு அவர் எடுத்துரைப்பார். அதனாலதான் சார் அவர் உங்களுக்கு எடுத்துரைப்பார். நான் சொன்னதையும் இதுக்கு மேலே இருக்கிறதையும் நான் செய்ததையும் இதுக்கு மேலே நீங்கள் செய்ய போறதையும் அவர் எடுத்துரைப்பார். ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் தேவன் நம்மளுக்கு இன்னைக்கு சொன்ன ஒரு ஆரியல் பாயிண்ட். சமாதானம் இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளுக்குள்ள பயம் வரும். இன்னொன்று ஃபேத், விசுவாசம் இல்லைன்னா யார் மேலே விசுவாசம்? தேவனிடத்தில், ஒரே தேவன் இயேசு கர்த்தராகிய இயேசுவோட விசுவாசம், அவர் மேலே இருக்கிற விசுவாசம் இல்லைன்னா கண்டிப்பாக பயம் வரும். இன்னொன்று வந்துட்டு அன்பு இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பயம் உள்ளுக்குள்ளே ஒட்டிக்கிட்டு வந்துட்டே தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே போகும்போது ஏன் யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுகிட்டே இருக்கிற ஒய்ஃபு, அதனால என் ஒய்ஃப் ஏஞ்சி போயிட்டாங்க. உள்ளே போகும்போதே அவங்க சண்டைக்கு இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கதவு திறக்கும் போது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அங்கே ஒரு இடத்துல ஒரு அன்பு ரெண்டு பேருக்குள்ளே இருந்தால் தான் வீடு அமைதியாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட அந்த தாழ்மை இல்லை, அந்த விட்டு கொடுக்குற தன்மை, அன்பு என்ன பண்ணுங்க எல்லாத்தையும் சகிக்குது இல்லையா? அந்த கதவு திறக்கும் போது ஒரு அன்பால திறக்கும் போது நீங்கள் கோபத்தோட வந்தாலும் சாந்தமாயிருவீங்க, அவங்களும் சாந்தமாக இருப்பாங்க. ஸோ அன்பு இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு இடத்துல பிரச்சனை எல்லாம் வரும், அதோட சேர்ந்து பயமும் வரும். ஸோ அன்பு நம்மளுக்கு இருக்கணும். இன்னொன்று ஆங்ஸைட்டி. இந்த உலகத்தில் அடுத்தது என்ன நடக்க போகுது, என்ன நடக்க போகுது எதிர்காலத்தில் அப்படிங்கிறத நான் பார்க்கவே வேண்டாம். எதிர்காலத்தில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுக்கு தேவன் அவருடைய வார்த்தைகளில் நீட்டாக சொல்லி கொடுக்குறாரு. இன்னொன்று, நான் உங்களுடன் உலகம் முடியும் வரைக்கும் கூடவே இருக்கிறேன். ஸோ கூடவே ஒருத்தர் இருக்கும்போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த துணையாளர் நம்ம கூட எப்பவுமே இருக்கிறார். பரலோக ராஜ்யத்தை தேவன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு சித்தமாக இருக்கிறார். It is his pleasure. அப்படி சித்தமாக இருக்கிறவர் நம்ம கூட இருக்கிறார். ஸோ பயப்பட வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. எது? கர்த்தருக்கு பயப்படணும், அவரே ஒருவர். அவருக்கு மட்டும் பயந்தா போதும், உலகத்தில் வேற எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பயம் நம்ம நெருங்காததுக்கு சில பாயிண்ட் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் நம்மளுக்குள்ள ஒட்டியிருக்கு, நம்மளுக்கு இருதயத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை தியானிப்போம். இனி உலகத்தில் நம்ம பயப்பட வேண்டிய காரியங்கள் எதுவுமே இல்லை. இரண்டாம் வருகைக்கு போகிறதுக்கான வழிகளை மட்டும் பயந்துட்டு அதை கடைப்பிடித்து நடக்க நம் சித்தமாக இருக்கும். அது தேவனுடைய ஆசீர்வாதமும் சித்தமும் தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்குவோம். மீதி உள்ள நாட்களை தியானிப்போம். அடுத்த செய்திக்கு போவோம். ஆமென்.